உழா உழவர். எந்த உணவுப் பொருளையும் விளைவிக்க வேண்டுமென்றால் நிலத்தை உழுதுதான் வேளாண்மை செய்ய வேண்டும் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். அதனால்தான் அத்தொழிலுக்கு உழவுத் தொழில் என்றே பெயர் வந்தது. ஆனால் நிலத்தை உழாமலே, எந்த விதையையும் விதைக்காமலே ஒரு உணவுப் பொருளை விளைவித்தார்கள் தமிழர்கள் என வியந்து கூறுகிறது சங்க இலக்கியம். அவர்களை உழா உழவர் என பெயரிட்டு அழைக்கிறது நற்றிணை. அந்த உழா உழவர் விளைவிக்கும் உணவுப் பொருள் என்ன தெரியுமா?
தமிழதிகாரம்.
நிலத்தை உழாமல், விதைகள் எதையும் விதைக்காமல் அல்லது நாற்றுகள் எதையும் நடாமல் பாத்தி கட்டி நீரை மட்டும் பாய்ச்சி விளைவிக்கப்பட்ட பொருளின் சங்ககால பெயர் உமன் என்பதாகும். இதை உற்பத்தி செய்கிற உழவர்கள் உமணர் என அழைக்கப்பட்டார்கள். உமன் என்றால் உவர்மண் என பொருள். உமன் என்பதன் தற்பொழுதைய பெயர்தான் உப்பு என்பதாகும். உமணர்களை பற்றி பாடப்பட்ட பல பாடல்கள் நம் சங்க இலக்கியங்களில் உள்ளன. உழவு செய்யாமல் உப்பை விளைவிக்கும் உழவராகிய உமணர்கள் உப்பு மூட்டைகளை வண்டிகளில் ஏற்றிக்கொண்டு விற்பனைக்காக வெளியூர்கள் சென்று பல நாட்களாகின்றன. உவர் நிலத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட உப்பு குவித்து வைக்கப்பட்டிருந்த குன்றின் மீது பரதவ சிறுமிகள் ஏறி அங்கே காய வைக்கப்பட்டிருக்கும் மீன்களை கொத்தி தின்ன வரும் பறவைகளை விரட்டி அடித்தபடி உப்பு விற்கச் சென்ற வண்டிகள் திரும்பி வருகின்றனவா என பார்த்து கொண்டிருந்தனர் என்கிறது ஒரு நற்றிணை பாடல். அது மட்டுமல்ல, சங்க காலத்தில் உப்பு என்பது நெல்லின் மதிப்புக்கு இணையானதாக இருந்தது என்பதையும், உப்பை கொடுத்து நெல்லை பெற்றுக்கொண்டனர் உமணர்கள் என்பதையும் சங்க இலக்கியங்கள் பதிவு செய்திருக்கின்றன. நெல்லின் நேரே வெண்கல் உப்பு என்பது அகநானூற்று பாடல் ஒன்றில் வருகிற வரியாகும். மேலும் சில்பத உணவின் என உப்பை குறிப்பிடுகின்றது பெரும்பாணாற்றுப்படை. சில்பதம் என்றால் உணவுக்கு பதமாக சிறிது இடப்படும் உப்பு என பொருள். சங்ககால பெருவழிகளில் உப்பு வண்டிகள் வரிசையாக செல்லும் காட்சிகள் பல இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் ஒன்றுதான் பாரி கொல்லப்பட்ட பிறகு பாரி மகளிர் நிலை பற்றி கபிலர் பாடிய பாடல். பறம்பு மலையின் உச்சியில் ஏறி நின்று தம் தந்தையின் வலிமையை அறியாமல் எதிர்த்து போர் புரிய வந்து கொண்டிருக்கும் எதிரி நாட்டு வேந்தனின் போர்க்குதிரைகளை விளையாட்டாக எண்ணி பார்த்து கொண்டிருந்த பாரி மகளிர் இப்பொழுது வறண்ட குப்பை மேட்டில் ஏறி நின்று உப்பு வண்டிகளை எண்ணுகிறார்களே, இந்த கொடுமையை காண முடியவில்லையே, என் வாழ்நாள் இன்றுடன் முடிந்து போகாதா என வருந்துகிறார் கபிலர் அந்த பாடலில்.